பெங்களூரில் கிரைஸ்ட் காலேஜில் படிக்கிற ஃபோர்த் இயர் லா ஸ்டூடெண்ட். எனக்கு வந்து இந்த மேடையை கொடுத்த தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்துக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன். இதே மாதிரி நிறைய இளைஞர்களும் இந்த மேடையில் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன்னா, நான் இன்றைக்கி நான் பேச போகிறது என்ன சப்ஜெக்டில் பேச போகிறேன்னா, மைக்ரோ ஃபாசிசம், முதலாளித்துவம் மற்றும் சினிமாவில் பெனாலிட்டி ஆஃப் ஈவில். ஸோ நான் இப்போ ஈவில்னு பேசும்போது நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஈவில் நான் பேசுகிறது ஒரு டொட்டாலிட்டேரியன் ஈவில், ட்ரெடிஷ்னல் ஈவில் கிடையாது. ஸோ அதனால இந்த ஈவிலை நீங்கள் நீங்கள் ஃப்ரெட்ரிக் நீச்சேயோட பியாண்ட் குட் அண்ட் ஈவில் அந்த கான்டெக்ஸ்டில் பார்க்க வேண்டாம் என்று சொல்கிறேன். நான் எனக்கு வந்து நான் காலேஜ் காலேஜ் படிச்சிருந்த சமயத்தில், இந்த வருஷத்தில் காலேஜ் ஆரம்பித்த சமயத்தில் ஒரு கியூரியாசிட்டி வந்துச்சு. இன்னும் ந- நிறைய கம்யூனிஸ்ட் லிட்ரேச்சர் வாசிக்கணும், நிறைய மார்க்சிஸ்ட் லிட்ரேச்சர் வாசிக்கணும்னு ஒரு கியூரியாசிட்டி வருது எனக்கு. அங்கேருந்து நான் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோலேருந்து ஆரம்பிச்சேன்னா, அதுக்கப்புறம் லெனினோட ஸ்டேட் அண்ட் ரெவல்யூஷனுக்கு நான் போனேன்னா, ஆனால் எனக்கு மைண்டில் ஒன்று மட்டும் தான் ஃபுல்லாக ஸ்டிக் ஆகிட்டு இருந்துச்சு. கம்யூனிசம் வந்து எனக்கு it was more than something in a political ideological context. நான் இந்த கேபிட்டலிசம், இந்த பூர்ஜுவா பிஹேவியர், பூர்ஜுவா கில்ட், இது எல்லாத்தையும் நான் என் டெய்லி லைஃப்பில் என்கவுண்டர் பண்ணே தான் உண்மை. என்னோட கிளாஸில் என்கவுண்டர் பண்ணேன். இந்த டிரான்சாக்ஷன், காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவில் சொல்கிற இந்த டிரான்சாக்ஷன், ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் ஒரு யூனிட்டாக மாறாங்கன்னு காரல் மார்க்ஸ் சொல்கிறது, இது எல்லாத்தையும் என் டெய்லி லைஃப்பில் அப்சர்வ் பண்ணேன், என்னோட கிளாஸில் அப்சர்வ் பண்ணேன், என்னோட ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சரில் அப்சர்வ் பண்ணேன், ஒரு சொசைட்டல் கான்டெக்ஸ்டில் அப்சர்வ் பண்ணேன். அதனால நம்ம மனிதர்கள் மனிதர்களாக இல்லாமல் நம்மள்ட்ட இருக்கிற அந்த ஹியூமனிட்டி, நம்மள்ட்ட இருக்கிற அந்த கம்பேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக போய் நம்ம யூட்டிலிட்டி பீயிங்ஸாக வந்துட்டு இருக்கோம். காஃப்கா சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் கிரகர் சாம்சாவாக மாறிட்டு இருக்கோம்னு தான் என்னோட கருத்து. நான் இப்படி இப்படிப்பட்ட ஒரு பூர்ஜுவா ஐடியாலஜி, இப்படிப்பட்ட ஒரு கேபிட்டலிஸ்ட் ஐடியாலஜி எங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கிரிட்டிக் இல்லை இல்லை எதிர்ப்பு எங்கே ரொம்ப ஸ்ட்ராங்கான மீடியம்னு வந்திருக்குன்னா சினிமாக்கள். இப்போ என்னோட பேச்சு வந்து சினிமாவும் ஒரு பாலிடிக்ஸும் இந்த இன்டர்செக்ஷனில் தான் என்னோட பேச்சு இருக்கும். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் எனக்கு கேபிட்டலிசம் அகேன்ஸ்டாக இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கிரிட்டிக் எனக்கு என்ன சினிமா பிளேஸ் பண்ணுச்சுன்னா, the seventh continent என்கிற ஒரு ஜெர்மன் ஃபிலிம், டர் சிபென்டே கான்டினென்ட்டுன்னு ஜெர்மன் டைட்டில், ஆனால் இங்கிலீஷ் டைட்டில் வந்து the seventh continent. Seventh continent direct பண்ணது மைக்கேல் ஹானகே என்கிற ஒரு டைரக்டர். செவன்த் கான்டினென்ட் வந்து பேசிக்கலி என்ன கதைனா, படம் ஒரு மூணு ஆக்டில் பிரிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆக்டில் என்ன நம்ம அப்சர்வ் பண்ணுறோம்னா, படம் ஒரு நூற்றி இருபது நிமிடங்கள் இருந்தால் தொண்ணூறு நிமிடங்கள் அவங்களோட மண்டேன் எக்ஸிஸ்டன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்களோட டெய்லி லைஃப்பில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அன்பான கணவன் மனைவி, நல்ல நல்ல நிறைய பசங்க சந்தோஷமாக இருக்காங்க, யாருக்குமே ஒரு வருத்தம் இல்லை.
ஆனால் அவங்கள ஏதோ ஏதோ ஒரு ஈவில் வெளியிலேருந்து அவங்களை தூண்டிட்டு இருக்கு. அந்த ஈவில் என்ன தான் கன்சியூமரிசம். நம்மளுக்கு அது கண்ணில் தெரியுது, அவங்க வந்து அதை ரியலைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா போக போக அவங்களோட இந்த ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் பேர்டன் இருக்குல்ல, அவங்களோட இந்த கன்சியூமரிசம்னால அவங்களுக்கு இருக்கிற அந்த பேர்டன் இருக்குல்ல, இந்த பேர்டன் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸையே ஓவர்வே பண்ணுது. படத்தோட கடைசி இருபது நிமிடங்கள் அவங்க சிஸ்டமேட்டிக்காக அவங்களோட ஹவுஸையும் அவங்களோட எல்லா பொசஷன்ஸையும் எப்படி டிஸ்ட்ராய் பண்ணுறாங்கன்னா கடைசி இருபது நிமிடங்கள். எனக்கு இதை பார்த்தோன்னே இது ரொம்ப வியக்க வச்சுச்சு. எனக்கு வியக்க வச்சோன்னே தான் நான் இதுக்கப்புறம் தான் சினிமாவில் பெனாலிட்டி ஆஃப் ஈவில் என்கிற ஒரு கான்செப்டுக்கு நான் இன்ட்ரடியூஸ் ஆகிறேன். நான் பெனாலிட்டி ஆஃப் ஈவில் வந்து ஹானா ஆரண்டட் என்கிற ஒரு பொலிட்டிக்கல் தியரிஸ்ட். அவங்க நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் ஈக்மேன் என்கிற ஒரு நாட்ஸி கமாண்டர் நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் இந்த நாட்ஸி கமாண்டரை ஜெருசலமில் ப்ராசிக்யூட் பண்ணுறாங்க. அதை இது பேஸ் பண்ணி ஒரு புக் எழுதுறாங்க ஈச்மேன், சாரி ஹானா ஆரண்டட் ஒரு புக் எழுதுறாங்க. அந்த புக்கோட தலைப்பு Eichmann and Eichmann in Jerusalem, அந்த புக்கோட டைட்டில். அந்த புக்கில் ஈச்மேன் அந்த ட்ரையலில் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்கிறாரு. நான் ஒரு தவறும் செய்யவில்லை, நான் என்னோட கடமை தான் செஞ்சுட்டு இருந்தேன்னு ஈச்மேன் சொல்கிறாரு. ஈச்மேன் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் யூஸ் பண்ணுறாரு. நான் வந்து காண்டோட கேட்டகாரிக்கல் இம்பரேட்டிவ்ஸ் தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு ஈச்மேன் சொல்கிறாரு. ஈச்மேனோட டெஃபினேஷனில் இந்த கேட்டகாரிக்கல் இம்பரேட்டிவோட law and what is right இது எல்லாம் ஹிட்லருக்கு சினானிமஸாக இருக்குது. இந்த ட்ரையல் ஃபுல்லாகவே நம்ம என்ன அப்சர்வ் பண்ணுறோம்னா, ஈச்மேன் ஒரு ஆர்டினரி மனுஷனாக இருக்கார். He is just a ordinary person. அவருக்கு ஒரு மான்ஸ்ட்ரஸ் ஹேட்ரடோ, அவருக்கு ரொம்ப ரொம்ப தீய செயல்கள் செய்ய பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொவகேஷன் அவருக்கு எங்கேயும் வரல. He is just a ordinary person. இதை வச்சு தான், இந்த கான்செப்ட் வச்சு தான் பெனாலிட்டி ஆஃப் ஈவில் என்கிற ஒரு கான்செப்ட் வருது. அதாவது தீய செயல்கள் மற்றும் ஈவில், இது ரொம்ப அன்ஒரிஜினலான ஒரு கான்செப்ட். ஈவில் என்கிற ஒரு கான்செப்ட் ஒரிஜினலான கான்செப்டே கிடையாது. ஈவில் டஸ் not exist அப்படின்னு ஹானா ஆரண்டட் சொல்ல வராங்க. டோட்டலிட்டேரியன் ஈவிலுக்கு ஹானா ஆரண்டட் கொடுக்கக்கூடிய டெஃபினேஷன், டோட்டலிட்டேரியன் ஈவில் மறைக்கப்படுது. ஈவிலுக்கு ஒரு மாஸ்க் இருக்கு. Evil is not identity, but evil is guarded by a mask. இந்த மாஸ்க் ஏன் வருது என்றால், ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்குது, லாஃபுல்லாக இருக்குது, ஒரு கன்ஃபார்மிட்டி இருக்குது, ஒரு மற்றும் ஒரு பார்ட்டிசிபேஷன் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எஃபிஷியன்ட் சிஸ்டம்ஸ் இருக்குது. நம்ம ஹாலோகாஸ்ட் என்ற விஷயம் நம்ம நினைக்கும் போது எல்லாம் ஜூஸையும் கொன்னாங்க அந்த ஈவெண்ட்டை நினைக்கிறோம். ஆனால் என்ன நம்ம நினைக்க தவறோம்னா, ஹாலோகாஸ்ட்லேயும் எஃபிஷியண்டான சிஸ்டம்ஸ் இருந்துச்சு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டாக்குமெண்டேஷன்லாம் அனுப்புனாங்க. இது மாதிரி எஃபிஷியன்ட் சிஸ்டம்ஸ் என்ன மாஸ்க் பண்ணிச்சுன்னா, ஈவில் ஆன அன்பிரசிடென்டட் ஸ்கேலை மாஸ்க் பண்ணிச்சு. இப்போ பெனால்ட்டி ஆஃப் ஈவில் இந்த கான்செப்டை நான் ஒரு சினிமா கான்டெக்ஸ்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் ஜோன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு ஒரு படத்தை எக்ஸாம்பிளாக எடுக்கிறேன்.
The zone of interest என்பது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் படம். அது வந்து ஜானத்தன் கிளேசர் என்ற ஒரு டிரெக்டர் அந்த படத்தை எடுக்கிறாரு. ஜோன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. ருடால்ஃப் ஹோஸ் என்பவர் ஒரு ஆஷ்விட்ஸ் கமாண்டர். அவரோட பெரிய பங்களோ இங்கே இருக்குது. அந்த பங்களோக்கு அடுத்தது ஆஷ்விட்ஸ் கேம்ப் இருக்குது. இப்போ நம்ம ஜானத்தன் கிளேசர் இந்த படத்தை காமிக்கும் போது நம்ம ஆடியன்ஸை டெலிபரேட்டாக மிஸ்டைரக்ட் பண்ணி அந்த குடும்பத்தை காமிச்சிட்டு இருக்காரு. Rudolf Hoss as a person காமிச்சிட்டு இருக்காரு. Rudolf Hoss as a Nazi கமாண்டர்னு காமிக்காம Rudolf Hoss as a person காமிச்சிட்டு ருடால்ஃப் ஹோஸும் அவ ஹோஸும் அவரோட மனைவிக்கும் என்ன ரிலேஷன் இருக்கு, அவங்களுக்கும் அவங்களோட பசங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு. இப்போ படத்தை எனக்கு ஹோலோகாஸ்ட் தெரியலன்னா நான் படத்தை எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவேன்னா, ருடால்ஃப் ஹோஸோட ஃபேமிலியில் ஒரு நாள் ஃபுல்லாக டிஸ்கிரைப் பண்ணுறது தான், அப்படி தான் டிஸ்கிரைப் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் படம் ஃபுல்லாக பார்த்தா ருடால்ஃப் ஹோஸ் வந்து வீட்டில் இருப்பார், வீட்டில் வந்து எல்லா ரிலேட்டிவ்ஸும் வந்துட்டு வீடை பார்த்துருப்பாங்க. ஆனால் இதுக்கு பேக்ரவுண்டில் ஒரு ஈவில் இருக்கும், நம்மளுக்கு அது கண்ணுக்கு தெரியும். ஆனால் அந்த டிரெக்டர் காமிக்க மாட்டார், டிரெக்டர் ஸ்பூன் ஃபீட் பண்ண மாட்டார். இந்த ஈவில் தான் அன்ரெக்கக்னைஸ்ட் ஈவில் அப்படின்னு சொல்கிறேன் நான். க- படம் கதை ஒரு பத்து பர்சன்ட் டென் பர்சன்ட் புரிதல் இருந்தால் மீதி நைன்டி பர்சன்ட் நம்ம இமேஜினேஷன். இந்த ஹோலோகாஸ்ட் இவ்வளவு மோசமாக இருக்கே, இவ்வளவு கொடூரமான செயல்கள் இப்படிப்பட்ட ஆர்டினரியான மனிதர்கள்லாம் பண்ணுறாங்களான்னு ஒரு கொஸ்டின் வருது நம்மளுக்கு. இது என்ன பண்ணுதுன்னா, இவர் ஒரு நாட்சி கமாண்டர், இவர் ஒரு embodiment of all evil in the world. இந்த ஐடென்டிட்டியை தொலைச்சு இவரும் ஒரு ஆர்டினரி பர்சன். இந்த ஆர்டினரி பர்சன் தான் இவ்வளவு கொடூரமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துக்கு நம்மளை கொண்டு வராங்க. இரண்டாவது சினிமா வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஆக்ட் ஆஃப் கில்லிங் என்கிற ஒரு சினிமா. ஆக்ட் ஆஃப் கில்லிங்கை டைரக்ட் பண்ணது ஜாஷுவா ஓப்பன்ஹேமர். ஜாஷுவா ஓப்பன் இது ஒரு டாக்குமெண்ட்ரி சினிமா. இந்த படத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஜாஷுவா ஓப்பன்ஹேமர் என்ன பண்ணுறாங்கன்னா, nineteen sixty five to sixty six அந்த சமயத்தில் இந்தோனேஷியாவில் நடந்த ஆன்டி கம்யூனிஸ்ட் பர்ஜ், இந்த பர்ஜில் இருந்து அஞ்சு அஞ்சு டிக்டேட்டர்ஸ், இவங்க எல்லாரும் இந்த தீய செயல்கள் பண்ண இந்த அஞ்சு ஆட்கள், அவங்கள வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கூப்பிட்டுட்டு ஃபிலிம் பண்ணுறாரு. ஃபிலிம் பண்ணி அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸில் பண்ண எல்லா க்ரைமையும் இப்போ ரீஎனாக்ட் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப் இந்த மனிதர்கள் இப்போ அந்த கிரைம்ஸ்லாம் ரீஎனாக்ட் பண்ணும்போதும் அந்த சமயத்துலேயும் அவங்களுக்கு கில்ட்டே இல்லை. அந்த சமயத்துலேயும் நம்ம இப்படிலாம் பண்ணியிருக்கோமே அப்படின்னு அந்த ரிக்ரெட் இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸில் அது எப்படி பண்ணாங்களோ அதே ஒரு உற்சாகம், அதே ஒரு ஃபெராசிட்டி இருக்குது அவங்களோட ஆக்ட்ஸில் அதை ரீஎனாக்ட் பண்ணுற சமயத்தில். இது நம்ம பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் நம்ம எனக்கு மனசில் வந்தது. ஒன்று, இவங்களை இவங்களும் ஆர்டினரி மனிதர்கள் அந்த சைடு காமிச்சிச்சு. இப்படிப்பட்ட மனுஷங்க தான் இந்த ஆக்டெல்லாம் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா நான் படம் பார்க்கும்போது நான் வந்து இந்த டிக்டேட்டர்ஸ் யாருன்னு எனக்கு தெரியாது.
நான் அதை பார்க்கும்போது ஆர்டினரி பர்சன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஜாஷுவா ஆப்பன்ஹைமர். ஆர்டினரி பர்சன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவங்க பண்ண ஆக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல வராரு. எனக்கு இது என்ன பண்ணுச்சுன்னா, இவங்களை as a ordinary person and the evil acts committed, இங்கே ஒரு டெமார்க்கேஷன் இருக்குது. இந்த டெமார்க்கேஷன் தான் cinema as a art very very important நான் சொல்ல வரேன். Evil should not be recognizable, evil should not be external, rather evil should be unrecognizable. ஏன்னா evil is something which is not concentrated towards a single source. Evil நம்மளை சுற்றி எல்லா இடத்துலையும் இருக்குது. Omnipresent nature of evil. நான் ஒரு தமிழ் படங்கள் எக்ஸாம்பிள் எடுக்கணும்னா Viduthalai part one, part two மற்றும் காலா மற்றும் மெட்ராஸ், அசுரன், கர்ணன், இவங்க இந்த எல்லா படமும் தமிழ் சினிமாவின் மைல்கல். அதில் ஒரு ஒரு சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இந்த படங்கள் வந்து ஈவில் என்கிற விஷயத்தை கையாண்ட முறை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கன்வென்ஷனல் மூவிஸோட. ஏன்னா இவங்க எல்லாருமே பேசின ஈவில் வந்து இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் ஈவில், அப்புறம் பியூரோக்ராட்டிக் ஈவில், அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் இவங்க எல்லாரும் பேசினாங்க. ஆனால் இந்த படங்கள்லாம் என்ன மிஸ் பண்ணிச்சு என்றால், ஈவிலுக்கு ஒரு ஃபேஸ் இருக்குது. இப்போ ஈவில் நம்ம பார்க்க முடியுது, ரெக்கக்னைசபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வர எல்லா ஆன்டகனிஸ்ட் கேரக்டர்ஸ் அவங்க எதுக்கு தப்பு செய்கிறாங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் மாரல் ஃபெயிலியர்னால தப்பு செய்கிறாங்க. இது மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. இப்போ என்னால் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஒரு, ஒரு வெற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ஏன்னா வெற்றிமாறன் மாதிரி ஒரு டைரக்டர், இல்லை மாரி செல்வராஜ் மாதிரி உள்ள ஒரு இயக்குனர், இவங்க எல்லாருக்கும் அவங்க கதையை ஒரு good guy versus bad guy இந்த டோப்பில் கொண்டு போனால் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா, நீங்கள் இப்படி ஒரு டோப் கொண்டு வந்து இதுதான் ஈவில், இப்படி ஈவிலை ரெக்கக்னைசபிளாக ஆக்குற சமயத்தில் ஒரு விடுதலை பாரி ஒரு படத்துக்கு எக்ஸாம்பிளாக எடுத்தால் நீங்கள் எல்லாரும் வாத்தியார் மாதிரி ஆகணும், இல்லை வந்து சூரி கேரக்டர் மாதிரி ஆகணும் அப்படி தான் நினைப்பீங்க தவிர இந்த கரப்ட் போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி ஆகக்கூடாது தான் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. ஏன் இந்த விஷயம் அப்படி இருக்குதுன்னா, ஏன்னா ஈவிலை எக்ஸசிவாக கான்சன்ட்ரேட் ஒரு சைடில் கான்சன்ட்ரேட் பண்ணுற சமயத்தில், இல்லை ஹிட்லராகவே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோமே, நம்ம எல்லாரும் வந்து நம்மளால ஹிட்லர் மாதிரி ஆக முடியாது. இந்த எண்ணம் எதுக்கு ஏன் வருதுன்னா, நம்மளுக்கும் ஹிட்லரையும் நம்ம ஏலினேட் பண்ணுறோம். ஏன்னா ஏலினேட் பண்ணி ஐசோலேட் பண்ணுறோம். ரெண்டு பேருக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த டிஸ்டன்ஸ் கூடிட்டே இருக்குது. எதுக்கு இந்த டிஸ்டன்ஸ் கூடிட்டே இருக்குன்னா, நம்ம ஹிட்லர் மாதிரி ஆகவே முடியாது. ஹிட்லர் அவ்வளவு கொடூரமான செய் கொடூரமான விஷயங்களை செய்தால் என்னால் அந்த மாதிரி ஆக முடியாது அப்படின்னு பட்ட ஏலினேஷன்னால என்னால் ஹிட்லர் மாதிரி ஆக முடியாது. ஏன்னா ஹிட்லர் நம்ம பார்க்கக்கூடியது, we are looking him at as an embodiment of all evil. We are not looking him as an ordinary person. இப்போ ஹிட்லர் ஒரு ஆர்டினரி பர்சனை பார்க்குற சமயத்துல தான் நம்ம மனிதர்களும் நம்மளாலேயும் ஹிட்லர் மாதிரி உள்ள கொடூரமான வேலைகளை பண்ண முடியும், அதே மாதிரி ஒரு எண்ணம் மைண்டுக்கு வருது. அதே மாதிரி நம்ம தமிழ் சினிமாவில் இரண்டாவது பெரிய குறை நான் என்ன நினைக்கிறேன் என்றால், ஈவல் எப்போ நமக்கு ஈவல்னா தீய செயல்கள், இது எல்லாமே ஸ்க்ரீனில் காமிக்கிற சமயத்தில் நம்மளுக்கு ஒரு கிராண்ட் ஸ்கேலில் காமிக்கப்படுது, நம்மளுக்கு ஒரு மேக்னானிமஸாக காமிக்கப்படுது. இப்போ விடுதலை மாதிரி ஒரு சினிமாவை எடுத்துக்கோமே, விடுதலை மாதிரி ஒரு சினிமா எடுத்தோன்னே நம்ம நம்ம வாத்தியார்னு ஒரு நக்சலைட் அந்த கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க, சூரியன்னு ஒரு ஹானஸ்டான போலீஸ் ஆஃபீஸர் இந்த கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க, அப்புறம் மற்ற ஆன்டகனிஸ்டான மற்ற போலீஸ் ஆஃபீஸர்கள் ஆஃபீஸர்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் அமுதன், அப்புறம் மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்க எல்லாரும் இது என்ன ஆகுதுன்னா, இப்போ விடுதலை இந்த ஸ்கேலுக்கு கொண்டு போகிற சமயத்தில் நம்ம டெய்லி லைஃப்பில் இதை ரிலேட்டபிளாகவே நம்ம ஆக்க முடியல. இந்த கதை எல்லாமே நம்மளுக்கு ஒரு எக்ஸாகரேஷன் மாதிரி, இந்த கதை கதை ஃபுல்லாகவே ஒரு ஃபிக்ஷன் மாதிரி நமக்கு தோணுது. நம்ம இதை ரியல் லைஃப் கூட ரிலேட்டே பண்ண முடியல. அது மாதிரி அதனால நான் விடுதலை நான் படம் பார்த்த சமயத்துலேயே நான் என் தாத்தா கிட்ட பேசுகிற சமயத்தில் என் தாத்தாட்ட என் தாத்தா எனக்கு வச்ச எனக்கு வந்து விடுதலை பற்றி சொன்ன விமர்சனம் என்றா என்ன என்றால், விடுதலை அந்த படத்தை எடுத்த சமயத்திலேயே ஒரு சின்ன குடும்பத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கணும், இந்த மைன்யூட் ஸ்ட்ரக்சர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கணும். ஏன்னா இந்த மைன்யூட் ஸ்ட்ரக்சரில் இருந்து தான் கேபிட்டலிசம், பூர்ஜ்வா ஐடியாலஜி, இது மாதிரி ஒரு டிசீஸ்லாம் இந்த மைன்யூட் ஸ்ட்ரக்சர்ல இருந்து தான் ஃபார்ம் ஆகுது. இது மைக்கேல் ஹானகே அந்த செவன்த் கான்டினென்ட் இயக்குன அதே டைரக்டர் ஒயிட் ரிப்பன் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இந்த ஒயிட் ரிப்பன் கதை வந்து நைன்டீன் லெவனில் நடக்குது. ஒயிட் ரிப்பன் வந்து எதை பற்றினா, ஒரு வில்லேஜில் ஒரு வில்லேஜில் மூணு குடும்பங்கள் இருக்குது. ஒரு குடும்பம் எப்படி பற்றி பார்த்தா ஒரு பாஸ்டரும் அவங்களோட சில்ட்ரனும், இன்னொரு குடும்பம் பார்த்தா ஒரு பேரனும் பேரனஸும், இன்னொரு குடும்பம் பார்த்தா ஒரு டாக்டரும் அவங்களோட பசங்களும். இப்போ அந்த குடும்பம் மட்டும் நம்ம பார்க்கல. ஒயிட் ரிப்பன் எப்படி ஆரம்பிக்கிறதுனா, ஒயிட் ரிப்பனில் series of absurd accidents happens in White Ribbon. இந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் எதனால ஆகுது, எப்படி ஆகுது எங்களுக்கு என்று நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஆனால் அந்த ஃபேமிலியை கொஞ்சம் கொஞ்சமாக அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாஸ்டரும் அவங்க பசங்களும் இந்த ஃபேமிலியை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாஸ்டர் எப்படின்னா ரொம்ப ஒரு அத்தாரிட்டேரியனான ஃபிகர், ரொம்ப ஒரு ஹிட்லர் லைக் ஃபிகர். இந்த பாஸ்டர் பசங்க பண்ணுற தப்பை ரொம்ப கடுமையாக கண்டிக்கிறாரு. பசங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி பசங்களுக்கு கழுத்தில் ஒயிட் ரிப்பன் என்ற ஒரு விஷயம் போடுறாரு. இந்த படம் பேரும் White Ribbon, the White Ribbon. White ribbon ஒரு விஷயம் போடுறாரு அவர். அவர் வந்து அவரோட பையன் மார்டின் ஒரு ஒரு இன்ஜர்டான பேர்டை காமிச்சிட்டு அவங்க அப்பாட்ட காமிக்க வரான். அவங்க அப்பா வந்து அதை மறுக்கிறாரு, அவனை தள்ளி விட்டுறாரு. அவனை பையனுக்கு கம்பேஷன் அந்த அப்பாவுக்கு இல்லை. மார்டின் என்கிற பையன் அவன் வந்து மாஸ்டர்பேஷனில் ஈடுபட்டான். அவங்க அப்பா அந்த நைட்டு அவன் கையை வந்து அந்த பெட்டுக்கு கெட்டி வைக்க வைக்கிறாங்க. இந்த பாஸ்டர் ஃபேமிலியில் இந்த எக்ஸ்ப்ளாய்டேட்டிவ் ஸ்ட்ரக்சர் இருக்குன்னா, இந்த டாக்டர் ஃபேமிலியில் இந்த டாக்டர் வந்து அவங்களோட பசங்களுக்கு செக்ஷுவலி எக்ஸ்ப்ளாய்டேட்டிவாக இருக்காரு.
இந்த பாரன் ஃபேமிலியில் எக்ஸ்ப்ளாய்டேட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி ப்ளே அவுட் ஆகுதுன்னா, கண்ணுக்கு முன்னாடியே பசங்களை பசங்க கண்ணுக்கு முன்னாடியே ஒர்க்கர்ஸ் இல்ட்ரீட் பண்ணுறதாகட்டும் சரி, மற்ற சக இன்ஃபீரியர்ஸை வந்து ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுறதாகட்டும் சரி, இதெல்லாம் பசங்க கண்ணுக்கு முன்னாடியே வருது. இந்த எக்ஸ்ப்ளாய்டேட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒயிட் ரிப்பனில் ப்ளே ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் நம்மளுக்கு என்ன புரிய வருதுன்னா, நைன்டீன் லெவனில் கதை ஆரம்பிக்குது, கதை முடிகிறது, கதை நைன்டீன் லெவன் ஆரம்பித்து கதை வந்து வேர்ல்டு வார் ஒன் சமயம் தான் வந்து கதை முடியுது. நம்ம ஹானக்கே வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த இந்த பாஸ்டரோட ஆட்டிடியூட், பாரனோட ஆட்டிடியூட், இந்த டாக்டரோட ஆட்டிடியூட், இந்த அத்தாரிட்டேரியனிசம், இந்த சென்ஸ் ஆஃப் சப்ஜுகேஷன், இந்த எல்லா விஷயங்கள்லாம் அந்த பசங்களுக்கு பாஸ் ஆகுது. நம்மளுக்கு கடைசியில் ஹானக்கே என்ன இம்ப்ளை பண்ணுறாங்க என்றால், இந்த ஈவிலான விஷயங்கள், இந்த அப்சர்ட் ஆக்ஷன்ஸ் நான் சொன்னேன்ல, இதெல்லாம் அந்த சில்ட்ரன் தான் பண்ணுறாங்கன்னு ஹானக்கே சொல்கிறாங்க நம்மள்ட்ட. அந்த சமயத்தில் ஹானக்கே என்ன சொல்ல வர்றாங்கன்னா, world war one, fascism, Nazism, இது எல்லாம் இந்த அத்தாரிட்டேரியன் ஸ்ட்ரக்சர், இந்த எக்ஸ்ப்ளாய்டட் ஸ்ட்ரக்சர்ஸ்ல இருந்து தான் இது எல்லாமே ஆரம்பிக்குது, இது எல்லாமே விதை வந்து இங்கே இங்கே தான் இருக்குன்னு ஹானக்கே வந்து ஒயிட் ரிப்பனில் சொல்கிறாரு. ரொம்ப அருமையாகவே சொல்கிறாரு. இந்த வந்து இப்போ வந்து தமிழ் சினிமாக்கள் வந்து இந்த ஈவில் இப்படி மேக்னானிசமாக மேக்னானிமஸாக காமிக்கிறது, ரொம்ப கிராண்ட் ஸ்கேலில் காமிக்கிறது, இது ஒரு இது ஒரு விமர்சனமாக இருக்கு. வேணா இரண்டாவது விமர்சனம், சினிமா நாளுக்கு நாள் வாயரிஸ்டிக்காக ஆகிட்டு வருது. சினிமா வாயரிஸ்டிக்காக ஆகிட்டு வருது என்று நான் சொல்லும் போது சினிமா அதோட சடிஸ்டிக் ஃபார்ம் எடுக்குது. அதாவது ஆடியன்ஸ் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஃபிலிம் மேக்கர் இந்த ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் என்று தான் ஒரு சினிமா எடுக்கிறாரு. இந்த ஆர்ட்காக வேண்டி சினிமா இப்போ எடுக்கப்படவில்லை. இதோட ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, அகெயின் மைக்கேல் ஹானக்கியோட இன்னொரு படம் கேஷே. கேஷே வந்து ஜெர்மன் டைட்டில், இங்கிலீஷ் டைட்டில் வந்து ஹிடன். இந்த கேஷே வந்து என்ன கதை என்றால், ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலின்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபேமிலிக்கு நாளுக்கு நாள் அவங்களுக்கு ஒரு டேப் வந்துட்டு இருக்கு. அந்த டேப்பில் என்ன இருக்குன்னா, அவங்க நாளுக்கு நாள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அது எல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி டேப்பாக வந்துட்டு இருக்கு. இந்த ஃபேமிலி இந்த டேப்பு யாரில் யார்டா அதை பண்ணுறா, யார் இந்த ஸ்டாக்கு இந்த ஃபேமிலி தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த ஃபேமிலி வந்து ஒரு அல்ஜீரியன் ஃபேமிலிக்கு இந்த ஃபேமிலிக்கு லீட் ஆகுது. இந்த அல்ஜீரியன் ஃபேமிலி இது என்ன கதைனா, இந்த டேப்பில் ரிசீவ் பண்ண ஆளும் இந்த அல்ஜீரியன் ஃபேமிலியோட ஹெட்டும் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருக்க வேண்டியது. ஏன்னா வந்து அடாப்டட் சன் இந்த அல்ஜீரியன் ஃபாதர் வந்து இவன் இவனுக்கு, அதாவது இந்த இந்த ஸ்டாக் அந்த டேப்பில் ரிசீவ் பண்ண ஆளோட அடாப்டட் பிரதராக இருந்த இருந்திருக்க வேண்டிய ஆள். ஆனால் என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஜார்ஜஸ் என்கிற ஆள் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த பையன் வந்து என் ரூஸ்டரை கொன்னுட்டான், இது பண்ணிட்டான், அது பண்ணிட்டான்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் எந்த கான்டெக்ட் நடக்குதுன்னா, Paris massacre of nineteen sixty one where mass killing of Algerians happen. அதனால இப்போ இது இப்போ சைல்டுஹுட்ல இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நடந்ததுனால இவன் தான் அந்த தப்பு பண்ணியிருக்கணும்.
மைக்ரோ லெவலில் ஹானகே ஆரம்பிக்கிறாரு. இந்த ஆட்டிடியூட் எதுக்கு சிமிலராக இருக்குன்னா, West the West is thinking of the East to act in a specific way, in a specific manner, and the East should obey to that. That is what the West is expecting. History is repeating all over again. In the exploitative structures, in the exploitative incidents, இந்த இந்த ஜெனசைட்ஸ், இது எல்லாமே ஹிஸ்ட்ரியில் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். இது வந்து அந்த அந்த ஒரு ஸ்கேலில் தான் ரிப்பீட் ஆகிருக்குமா என்ற கொஸ்டின் கேட்டால் இல்லை, சின்ன சின்ன ஸ்கேலில் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். ரெண்டு ஹியூம் ஒரு ஹியூமன் இன்ட்ராக்ஷன்லேயே இது ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். இந்த கேஷியோட இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் எப்படின்னா, இது வந்து வயலன்ஸ் மற்றும் ஒரு சினிமாவில் கிடைக்கக்கூடிய ஒரு க்ளோஷர் கையாண்ட ஒரு முறை. கேஷியில் நம்மளுக்கு ஆன்ஸ்க்ரீன் வயலன்ஸே காமிக்க மாட்டாங்க. ஏன்னா ஹானக்கே ஒரு இன்டர்வியூல என்ன சொல்கிறார் என்றால், நம்மளுக்கு படத்தில் வயலன்ஸ் காமிச்சு காமிச்சு வயலன்ஸ் என்கிற ஒரு கான்செப்டுக்கே நம்ம நம்பாயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. படத்தில் காட்டுற எமோஷன்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏலியன் ஏலியனேட் ஆகிட்டோம். இன்னும் இப்போ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்மளுக்கு படம் எப்படின்னா ஒரு ஒரு இல்யூஷன் மாதிரி தோணுது, ஒரு எஸ்கேபிஸ்ட் மெக்கானிசம் மாதிரி தோணுது, படத்தை லைஃப் கூட ரிலேட் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு ஒரு கிரிட்டிசிசம் ஹானக்கே பிளேஸ் பண்ணுறாரு. இந்த கிரிட்டிசிசம் வச்சு தான் கேஷே என்ற சினிமாவில் அந்த ஸ்டாக்கர் யார் என்று நம்மளுக்கு கடைசி வரைக்கும் தெரியவே வராது. ஹானக்கே ஹானக்கே ஏன் இப்படி பண்ணுவாருன்னா, இந்த க்ளோஷர் நம்ம ஆடியன்ஸ் கிடைக்காம இருக்கணும். ஏன்னா cinema is not suppose to give you a message, but cinema is suppose to leave you with more and more questions. இது இதுதான் ஹானக்கியை வந்து கேஷே மூலமாக ஹானக்கே சொல்ல வராரு. இந்த இந்த எக்ஸாம்பிள் ஏன் நான் ஹைலைட் பண்ணுறேன்னா, சினிமா வந்து டே பை டே சினிமா என்ன ஆகிட்டு இருக்குன்னா, சினிமா வந்து நம்ம கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு மீடியம் ஆகிட்டு இருக்கு. நம்ம சினிமா should be fun என்கிற டேர்ம் யூஸ் பண்ணுறோம். We should have fun with cinema என்கிற டேர்ம் யூஸ் பண்ணல நம்ம. ஏன்னா சினிமா நம்ம எப்படி பார்க்குறோம்னா, நம்மளுக்கு ஒரு நீடு இருக்குது, அந்த நீடை சாட்டிஸ்ஃபை பண்ண சினிமா என்கிற ஒரு மீடியம் இருக்குது அப்படின்னு என்னைக்கிறோம். தவிர நம்ம சினிமா கூட நம்மளும் இன்ட்ராக்ட் பண்ணணும், நம்மளும் ஒரு எக்ஸ்டர்னல் டயலாக் வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. அது போக இந்த மாதிரி ரிஃபார்ம் தான் இப்போ தமிழ் சினிமாவில் ரொம்ப தேவை என்று நான் ஃபீல் பண்ணுறேன். கிரெமேட்டர் என்ற என்கிற இன்னொரு செக்கோஸ்லோவேக்கியன் சினிமா. கிரெமேட்டர் வந்து எப்படிப்பட்ட கதைனா, கெமே கிரெமேட்டரும் இது மாதிரி தான் பெனாலிட்டி ஆஃப் ஈவில் இந்த கான்செப்டை ஒட்டி உள்ள படம். கிரெமேட்டர்னு ஒரு ஆர்டினரி பர்சன் இருக்கான். அந்த ஆர்டினரி பர்சன் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இந்த நாஜிஸ்லாம் அவனை டெலியூட் பண்ணிட்டு வராங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி அவனை இல்யூஷனுக்குள்ளே தள்ளுறாங்க, அவங்க ப்ரொபகாண்டா பிளேஸ் பண்ணி அவங்களோட லைஃப்பை பிளேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இந்த இல்யூஷனுக்கு தள்ளுறாங்க என்ற என்பது தான் கிரெமேட்டரோட கதை. கடைசியில் இந்த மேன் வந்து he ends up in a complete delusion.
He ends up in a complete delusion. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, அவனோட சொந்த சொந்த ஒய்ஃபையும் சொந்த ம- சொந்த டாட்டரையும் கொல்ல நினைக்கிறான். ஏன் கொல்ல நினைக்கிறான்னா, அவங்க எல்லாரும் ஜூஸ்னு சொல்லி. இதே மாதிரி ஒரு டெலியூஷனில் அவங்களை போய் பிளேஸ் பண்ணுது. இதுவும் ச- இதுவும் வந்து ஒரு பெனால்டி ஃபீவர்ங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு இன்னொரு அமேசிங் எக்ஸாம்பிள். அதாவது நான் என் ஸ்பீச்சுக்கு ஒரு ஒரு நான் முடிவு வச்சுக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் பேச இருக்கலாம், பட் ஸ்டில் வந்து நம் நம்ம கொஞ்சம் சுருக்கமாகவே முடிச்சுக்கிறேன்னா, நம்ம வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, சினிமா is a medium கேபிட்டலிசமுக்கு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கான கிரிட்டிக்ஸ் சொல்லலை. நம்ம ஆஸ் ஹியூமன்ஸ் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம மோர் ஹியூமனிஸ்ட் டெண்டன்சிஸ், நம்ம நம்ம பேசுகிற ஆட்களாகட்டும் சரி, நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் சரி, எல்லாம் வந்து எல்லா ஸ்ட்ரக்சர்ஸ்லையும் இருக்குல்ல, நம்ம இந்த ஹியூமனிஸ்ட் டெண்டன்சிஸ் இன்னும் நிறைய கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை என்றால் ஜார்ஜ் ஆர்வெல் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் சொன்ன மாதிரி, under the spreading chestnut tree I sold you, you sold me என்று ஜார்ஜ் ஆர்வெல் சொல்வார். இப்படி இப்பப்பட்ட ரிலேஷன்ஸ்லாம் இப்படி தான் முடியுதுன்னு நினைக்கிறேன் நான். நம்ம யார்கிட்டாச்சும் பேசும்போது நம்ம நம்மளோட ஐடென்டிட்டியை செல் பண்ணிட்டுருக்கோம். மற்றவங்க நம்மள்ட்ட திருப்பி கன்வர்ஸ் பண்ணும்போது அவங்களோட ஐடென்டிட்டியை செல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டிரான்சாக்ஷன் நம்ம ஸ்டாப் ஆக நம்ம நம்ம இன்னும் கொஞ்சம் ஹியூமனிஸ்ட் டெண்டன்சிஸ் நமக்குள்ளே கொண்டு வரணும். மற்றபடி சினிமா வந்து நான் இந்த ஆஸ்பெக்டில், இந்த பெனால்டி ஈவில் என்கிற ஆஸ்பெக்டில் சினிமாவை ரீஃபார்ம் பண்ணால் ஈவில் என்கிற ஆஸ்பெக்ட் நோ மோர் ரொம்ப ஏலியனேட்டாக இருக்காது. ஈவில் என்கிற ஆஸ்பெக்ட் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ரிலேட்டபிளாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்மளும் அந்த மோசமான ஆளாக ஆக முடியும் அப்படின்னு தெரியும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வரும், இன்னும் கொஞ்சம் இம்பாக்ட் வரும். நன்றி, வணக்கம்.
நன்றி பகத் மணீஷ். பகத் மணீஷ் பற்றிய இந்த உரை மீதான தன்னுடைய கருத்தை.